பொதுமக்கள், நிர்வாகிகள் எல்லாரும் தொடாத ஒரு பகுதி, தொடாத ஒரு விஷயம் பள்ளிவாசல்னு பார்த்தீங்கன்னாங்க அந்த பரிதாபமான Book shelf தாங்க. எத்தனையோ புத்தகங்கள் இருக்கும், ஆனால் தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. தூசி படிஞ்சு போயிருக்கும். அதிகமாக வந்து செல்லு தான் இதை யூஸ் பண்ணியிருக்கோம். மனிதர்கள் யாருமே அதை யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை மாஷா அல்லா, யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் படிக்கிறத காணலாம். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய எல்லா குரானையும் எடுத்து மக்கள் ஓதுவாங்க. அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய புத்தகத்தை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. இது ஏன் என்றால் கல்வியோட பெருமதி தெரியாதவர்கள் நிர்வாகிகளாக இருந்தால், கல்வியோடைய தெ பெருமதி தெரியாதவர்கள் பொதுமக்களாக இருந்தால், கல்வியோடைய பெருமதி தெரியாதவர்கள் இமாம்களாக இருந்தால் இந்த நிலைமை அப்படி தான். பள்ளிவாசல்லையும் ஓரமாக ஒரு ஷெல்ஃப் இருக்கும், அதில் நிறைய புத்தகம் இருக்கும், செல்லு அரிச்சு போய் இருக்கும். இல்லை மக்கள் தொடாமல் இருப்பாங்க. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த புக்கும் வாங்கும்போது எவ்வளோ புதுசாக இருந்தாலும் அது போலவே இருக்கும். இந்த நிலை மாற வேண்டும் சகோதரர்கள். இது மிகவும் பிழையான ஒரு நிலை. பல பேர் பள்ளிவாசலை விட்டு போகாமல் இருப்பதுக்கு காரணம் மழை தான் அவங்கள தடுக்குது. மாறாக தொழுகை முடிச்சுட்டு அந்த இபாதத்துகளோ, மாறாக அந்த புத்தகத்தை வாசிப்போம் என்றோ, தௌஹீதை தெரிந்து கொள்வோம் என்றோ யாரும் முற்படுவதில்லை. இதனாலே தான் பல பள்ளிவாசலில் பரிதாபமான நிலையிலே அந்த Book shelf, book அந்த Cupboard இருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த நிலை மாற வேண்டும். மக்கள் கல்வியின் பால் திரும்ப வேண்டும். இமாம்கள் அவங்களை ஊக்குவிக்க வேண்டும். நிர்வாகிகள் பலரும் கல்வி இல்லாமல் இருப்பது பெரிய காரணமாக இருக்குது. ஒரு நிர்வாகியாக யார் இருப்பா? பெரும்பாலும் கல்வியை சுமந்தவர்கள் இருக்க மாட்டாங்க. முத்தவலியாகவும் நிர்வாகியாகவும் அந்த மஹல்லால யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்களோ பள்ளியிலோ அந்த செல்வந்தர் தான் இருப்பார். அப்படி இருப்பது பிழை. அல்லாஹ்வுடைய வீட்டை நிர்வாகம் செய்ய நினைப்பவர்கள் அதற்கான கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், புத்தகங்களை வாசிக்க வேண்டும், உலமாக்களோடு தொடர்போடு இருக்க வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும். இல்லை என்றால் கடைசி வரைக்கும் இதே நிலை தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.